அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரன் பேசுகிறேனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா அருமையான விவசாய பூமி ஒரு மூணு ஏக்கரா விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மிக குறைந்த விலையில் அருமையான செம்மண் பூமி மூணு ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா திண்டுக்கல் மாவட்டம் கள்ளிமந்தயம் அப்படிங்கிற ஏரியாவில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. தாராபுரம் டு ஒட்டன்சத்திரம் நான்கு வழிச்சாலையிலிருந்து பார்த்தோம்னா ஒரு ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் உள்ள தள்ளி இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கள்ளிமந்தயம் அப்படிங்கிற ஒரு லொக்கேஷனில் அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ நீங்கள் பல்லடம் கோயம்புத்தூர்லேருந்து போகும்போது பார்த்தீங்கன்னா தாராபுரம் தாண்டி ஒரு இருபது கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்குங்க. இருபது கிலோமீட்டர் போய் கள்ளிமந்தயம் அப்படிங்கிற ஏரியாவிலேருந்து உள்ளேருந்து உள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் வருதுங்க. பஞ்சாயத்து ரோடு தார் ரோட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறு மீட்ரு பொதுத்தடம்ங்க. அந்த பொதுத்தடத்தை அந்த பூமி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பொதுத்தடம் வருதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த விவசாய பூமியில் பார்த்தீங்கன்னா ஏழரை ஹெச்பி தனி இபி கனெக்ஷன் இருக்குதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல் வித் மோட்டரோடு இருக்குதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேப்பர் தொட்டிங்க. அந்த போர்வெல் மோட்ரு இந்த பேப்பர் தொட்டியிலிருந்து தொட்டி யூஸ் பண்ணி இதில் தண்ணி ஸ்டோர் பண்ணி இதிலிருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விவசாயத்துக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி ஃபீச்சர்ஸ் இருக்குதுங்க இந்த பூமியில். அருமையான செம்மண் பூமிங்க, அட்டகாசமான பூமிங்க. விவசாயத்துக்கு வந்து சூப்பரான இடம்ங்க, மிஸ் பண்ணிட வேண்டாங்க. எல்லா வசதிகளோடு இருக்குதுங்க. தனி இபி சர்வீஸுங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா முருங்கை சாகுபடி பண்ணியிருக்கிறாங்க. இது வந்து மர முருங்கை சாகுபடிங்க. மூணு ஏக்கராவில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஏக்கரா உங்களுக்கு முருங்கை சாகுபடிங்க. மீதி ஒன்றரை ஏக்கரா வந்து விவசாயம் பண்ணுற மாதிரி இருக்குதுங்க. உங்களுக்கு வாஸ்துப்படி சமசதுரமாக வாஸ்துப்படி உங்களுக்கு மூணு ஏக்கரா வந்துடுதுங்க. அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. விவசாய பர்பஸ்க்கு தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா மிஸ் பண்ணிட வேண்டாங்க. மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தோம்னா ஒரு இருபது கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குதுங்க. அருமையான செம்மண் பூமிங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தீங்கன்னா பார்த்துக்கலாங்க. இந்த பூமியோட விலை அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு ஏக்கரா பதினேழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஒரு ஏக்கராவோட விலை பதினேழு லட்ச ரூபாய்ங்க. மொத்தம் மூணு ஏக்கராங்க. நேரில் வாங்க, பூமியை பார்ப்போம். நேரில் நே லேண்ட் ஓனர்கிட்டே உட்காந்து பேசிக்கலாங்க. ரேட்டு வந்து கொஞ்சமாக குறையறக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. பெருசாக கம்மியாகாதுங்க. பதினேழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. அதில் ஏதோ உட்காந்து பேசணும்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கான வாய்ப்பு இருக்குதுங்க. இந்த பூமியை பார்க்கணும் அப்படின்னா உடனே கால் பண்ணிவிட்டு வாங்க. நன்றி நன்றி, வணக்கம் நண்பர்களே.